எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWith DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 5ஆம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். ஸோ Current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரூப் 2க்காக ஜிகே Test Batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இப்போது எஸ்டர்டே Current affairs revision பார்க்கலாம். இன்றைக்கான Current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எங்கு அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? Answer option B, Bengaluru. எந்த மாநிலத்தின் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் பீகார். குடும்ப சுகாதார செலவினங்கள் குறித்த கணக்கெடுப்பை டேஷ் நடத்துகிறது. Answer option A, NSO. எந்த தேசிய நெடுஞ்சாலைக்குட்பட்ட பிரிவில் பரமக்குடி டு ராமநாதபுரம் இடையே 4 வழிச்சாலை அமைப்பதற்காக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? Answer NH 87. July 2025க்கான ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்கிறது? Answer option A, Pakistan. இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த வெள்ள முன்னறிவிப்பு தளம்? Answer option B, C flood. இந்தியாவில் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, Bihar. உலகின் வளர்ச்சியில் இந்தியா கிட்டத்தட்ட எத்தனை சதவீதம் பங்களிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 16%. எந்த மாநிலத்தின் முன்னாள் ஆளுநரான சேகர் தத் காலமானார்? Answer option B, Chhattisgarh. சமீபத்தில் காலமான டியோகோ ஜோடா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் கால்பந்து, ஆப்ஷன் சி. 14வது தலாய் லாமா யார்? Answer option C, Tenzin Gyatso. சரி, இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய கடற்படையின் முதல் பெண் போர் விமானி யார்? Answer option B, Aastha Punia. So இப்போ இந்திய கடற்படையில பார்த்தீங்கன்னா முதல் பெண் போர் விமானியாக ஆஸ்தா புனியா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஆஸ்தா புனியாவுக்கு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தங்கச்சிறகு அப்படிங்கிற விருதும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ கடற்படையில விமானப்படை பிரிவுடைய தலைமை தளபதியாக இருக்கக்கூடிய, துணை தலைமை தளபதியாக இருக்கக்கூடிய ஜனக் பேவ்லி என்பவர் தான் இந்த தங்கச்சிறகு அப்படிங்கிற விருதை வந்து இந்த ஆஸ்தா புனியா என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆஸ்தா புனியா என்பவங்க தான் இந்திய கடற்படையுடைய முதல் பெண் போர் விமானியாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், அஞ்சுரதி ராணா இவங்க வந்து முதல் பெண் மத்திய சட்ட செயலாளராக பொறுப்பேற்றிருக்காங்க. கிறிஸ்டி கவன்ட்ரி இவங்க சர்வதேச Olympic committee, international Olympic committee இருக்கிற அதோடைய முதல் பெண் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரி யாருன்னா அர்ச்சனா பட்நாயக். அடுத்து உலகின் 7 மிக உயரமான சிகரங்களில் ஏறிய இளம் பெண் யார் அப்படின்னா காம்யா. அண்டார்டிகாவுடைய மிக உயரமான மவுண்ட் வின்சன் அப்படிங்கிற சிகரத்தை எட்டிய முதல் தமிழ் பெண் யார் அப்படின்னா முத்தமிழ் செல்வி. நெக்ஸ்ட் LCA தேஜஸ் போர் விமானத்துல முதல் பெண் போர் விமானியாக மோகனா சிங் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க.
நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், பசுமை தமிழ்நாடு இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு. 2022 பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் தமிழ்நாடு மிஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காகனா நம்ம தமிழ்நாட்டுடைய வனப்பரப்பை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக. ஸோ தமிழகத்துடைய வனப்பரப்பை 33% 10 ஆண்டுகள்ல அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணியிருப்பாங்க 2022. ஸோ தமிழ்நாட்டுடைய பசுமை பரப்பு 23.7% இருக்கு. அதை 33% அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த தமிழ்நாடு பசுமை திட்டமானது தொடங்கப்பட்டது. எதுக்காக இந்த ஸ்கீம் இப்போ பார்க்குறோம், 2022 ஸ்டார்ட் பண்ண ஸ்கீம் பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்ட 3 ஆண்டுகளில் 16 லட்சம் அலையாத்தி தாவரங்கள் நடப்பட்டு 707 ஹெக்டேர் அலையாத்தி பரப்பானது மீட்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருவாரூர்ல பார்த்தீங்கன்னா 1350 ஹெக்டேர் அளவுக்கு புதிய அலையாத்து காடுகளானது உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், காலநிலை மாற்ற இயக்கம். ஸோ காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்காக இந்த காலநிலை மாற்ற இயக்கம் 2022 டிசம்பர் 9ஆம் தேதி தொடங்கினாங்க. ஈரநிலை இயக்கம் இது 2023ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி வெட்லேண்ட்ஸ், அதாவது ஈரநிலங்கள் சதுப்பு நிலங்களை கண்டறிந்து அந்த 100 சதுப்பு நிலங்களை மேம்படுத்தணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டமானது தொடங்கியிருப்பாங்க. டிஎன் ஷோர் அப்படின்னா நெய்தல் மீட்சி இயக்கம். இது 2024-25 நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம். ஸோ கடலோர வளங்களை பாதுகாக்கணும், கடலோர இடத்துல வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், கடலோர பகுதிகளில் மாசுபாட்டை குறைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது தொடங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் நீலகிரி வரையாடு திட்டம். ஸோ நீலகிரி வரையாடுங்கிறது நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில விலங்கு. அதோடைய வாழ்விடங்களையும் நீலகிரி வரையாடுகளையும் பாதுகாக்கணுங்கிறதுக்காக 2022 அக்டோபர் 12 இந்த ஸ்கீம் தொடங்கியிருப்பாங்க. அடுத்த மூன்றாவது கேள்வி, ட்ரினிடாட் டொபேகோவின் உயரிய the Order of the Republic of Trinidad Tobago விருதினை பெற்ற இந்தியர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி. ஸோ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று உள்ள Current Affairs ல கானாவுடைய உயரிய விருது வழங்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ ட்ரினிடாட் டொபேகோ நாட்டுடைய உயரிய விருது பிரதமர் மோடிக்கு வழங்கியிருக்காங்க. எதுக்காக பிரதமர் மோடிக்கு இந்த விருது அந்த நாடு வழங்கியிருக்கு, அதாவது ட்ரினிடாட் டொபேகோ அப்படிங்கிற நாடு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ உலகளாவிய தலைமைத்துவம். ஸோ நம்ம பிரதமர் நரேந்திர மோடியுடைய உலகளாவிய தலைமைத்துவம், கொரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா மனிதாபிமான உதவிகளை வந்து பல்வேறு நாடுகளுக்கு வழங்கியிருக்காங்க. ட்ரினிடாட் டொபேகோ நாடு உட்பட பல்வேறு நாடுகளுக்கு தடுப்பூசி மருந்துகளை வந்து அனுப்பியிருக்காங்க. அது நெக்ஸ்ட் இந்திய வம்சாவளியினருடனான இவருடைய ஆழமான தொடர்புகள், இதெல்லாம் பாராட்டும் வகையில தான் இப்போ இந்த ட்ரினிடாட் டொபேகோ நாட்டுடைய உயரிய விருதான the Order of the Republic of Trinidad Tobago விருதானது வழங்கப்பட்டிருக்கு.
அடுத்து இந்த டிரினிடாட் டொபேகோ நாட்டில் உரையாற்றிய போது பிரதமர் மோடி என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உலக அளவுல மூன்றாவது பெரிய புத்தாக்க மையமாக நம்ம இந்தியா விளங்குது. ஸோ அதாவது உலக அளவுல புத்தாக்க நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் தொடங்குறதுக்கான சூழல்களை அமைத்து தருவதில் இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. அதே மாதிரி யூனிகார்ன் நிறுவனங்கள், யூனிகார்ன் நிறுவனம் அப்படின்னா என்னன்னா $1 பில்லியன் மதிப்பு கொண்ட ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி தான் நம்ம என்ன சொல்றோம், யூனிகார்ன் கம்பெனின்னு சொல்றோம். இப்போ 120 புத்தாக்க நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா யூனிகார்ன் அந்தஸ்தை வந்து பெற்றிருக்கு. அடுத்து இப்போ நிகழ்நேரத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பணப்பரிமாற்றம் செய்யறாங்க இல்லையா, டிஜிட்டல் டிரான்சாக்ஷன், மணி டிரான்சாக்ஷன் பண்றோம் இல்லையா, நிகழ்நேர எண்ம பரிவர்த்தனையில பார்த்தீங்கன்னா சுமார் 50% வந்து நம்ம இந்தியானால மட்டுமே மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கரீபியன் நாடுகள்லே UPI, அதாவது யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த UPI 2016 அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த UPIயை ஏற்றுக்கொண்ட முதல் கரீபியன் நாடு இந்த டிரினிடாட் டொபேகோ நாடு தான். நெக்ஸ்ட் இந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து நம்ம நாட்டை சேர்ந்தவங்க வந்து வெளிநாடுகளுக்கு தோட்ட வேலைகளை செய்வதற்காக அழைத்து செல்லப்பட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ட்ரினிடாட் டொபேகோ நாட்டுக்கும் நம்ம இந்திய நாட்டவர்கள் வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. ஸோ அங்கேயே அந்த வம்சமானது வளர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, ட்ரினிடாட் டொபேகோ நாட்டில் இருக்கக்கூடிய 6ஆம் தலைமுறை சேர்ந்த இந்திய வம்சாவளியினருக்கு வெளிநாடு வாழ் இந்திய குடியுரிமை, அதாவது OCI ஆனது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. OCIனா ஓவர்சீஸ் சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியா, அதாவது வெளிநாடு வாழ் இந்திய குடியுரிமை. இது வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் கிடையாது. இந்த OCI அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே எத்தனை தடவை வேணாலும் அவங்க வரலாம், இங்கே வந்து எவ்வளோ நாள் வேணாலும் ஒர்க் பண்ணலாம். இங்கே இந்திய வம்சாவளியினர் வெளிநாடுகள்ல இருக்காங்க இல்லையா, இந்த OCI கொடுத்துருக்காங்கன்னா அவங்க இங்கே நம்ம நாட்டுக்கு கால வரையறின்றி வாழலாம், வேலை செய்வதற்கு அனுமதி அளிக்கக்கூடிய ஒரு சர்டிபிகேட் தான் இந்த OCI அப்படிங்கிறது. 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டத்துல திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு தான் இந்த OCI அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து ஒரு குடியுரிமை கிடையாது, இரட்டை குடியுரிமைன்னு அர்த்தம் கிடையாது. அந்த நாட்டிலே இருந்துக்கலாம் இந்த நாட்டிலே இருந்துக்கலாங்கிற இரட்டை குடியுரிமை கிடையாது. இது வந்து இங்க வரலாம் போகலாம் அப்படிங்கிறதுக்கான அனுமதி தான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த OCI இருக்கிறவங்க வாக்களிப்பதற்கான அதிகாரம் கிடையாது, அரசியலமைப்பு பதவிகளையும் அவங்களால வகிக்க முடியாது. Recent news, Grand Cross of the Order of Makarios 3 விருது சைப்ரஸ் நாடு பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடிக்கு வழங்கியிருக்காங்க. The Officer of the Order of Star of Ghana விருதை வந்து கானா பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடிக்கு வழங்கியிருக்காங்க. இலங்கை நாட்டுடைய உயரிய விருதான இலங்கை மித்ர விபூஷன் விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. பார்படாஸ் நாட்டுடைய உயரிய விருதான Honorary of Order of Freedom of Barbados விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட், தகைசால் தமிழர் விருதானது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer KM Kader Mohideen. KM Kader மொஹிதீனுக்கு தான் இப்போ இந்த வருஷத்துக்கான 2025ஆம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த காதர் மொஹிதீன் என்பவர் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியுடைய தேசிய தலைவர் தான் காதர் மொஹிதீன். அது மட்டும் இல்லாமல் இவர் மணிச்சுடர் இதழுடைய ஆசிரியராகவும் இருக்காரு. ஸோ இவருக்கு தான் இப்போ இந்த வருஷத்துக்கான தகைசால் தமிழர் விருதானது வழங்கப்பட்டிருக்கு, அதாவது தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த விருது பெறவங்களுக்கு 10 லட்சத்துக்கான காசோலை மற்றும் பாராட்டு சான்றிதழானது வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், சர்வதேச புக்கர் பரிசானது இப்போ பானு முஷ்தாக் என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. கன்னட எழுத்தாளர் பானு முஷ்தாக். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுலயே வந்து இன்னொரு எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் ஒருத்தவங்களுக்கும் அறிவிச்சிருப்பாங்க. அது என்ன, அந்த நபர் யார் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சர்வதேச புக்கர் பரிசு பெற்ற அந்த மொழிபெயர்ப்பாளர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட், பிரதமரின் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருது ஒரு 17 சிறார்களுக்கு வழங்கியிருக்காங்க. யுவ புரஸ்கார் விருது இந்த வருஷம் தமிழ் மொழி பிரிவுல லட்சுமிகர் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 58வது ஞானபீட விருது ஜெகத்குரு ராமபத்ராச்சாரியா குல்சார் ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 59வது ஞானபீட விருது வினோத்குமார் சுக்லாவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் கேட்ட கொஸ்டின் இங்கே ஆன்சர் இருக்கு. பானு முஸ்தாக்கும் எழுத்தாளர் தீபா பஸ்தி, மொழிபெயர்ப்பாளர் தீபா பஸ்திக்கு தான் வழங்கியிருப்பாங்க இந்த சர்வதேச புக்கர் பரிசு. ஹார்ட் லேம்ப் அப்படிங்கிற ஒரு படைப்புக்காக இதை கொடுத்துருப்பாங்க. சரி, இப்போ வேற கொஸ்டின் கேட்கிறேன். யுவ புரஸ்கார் விருது வந்து லட்சுமிகருக்கு வழங்கியிருக்காங்க. பால புரஸ்கார் விருது யாருக்கு அறிவிச்சிருக்காங்க இந்த வருஷம் தமிழ் மொழி பிரிவுல? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, நிஃபா வைரஸ் எதன் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது? ஆன்சர் பன்றி. ஸோ பன்றிகள் மூலமாக தான் நிஃபா வைரஸ் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு பரவுது. இப்போ கேரளால ஒரு பெண்மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிஃபா வைரஸ் பாதிப்பானது கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த நிஃபா வைரஸ் பத்தி பார்க்குறோம். நிஃபா வைரஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பன்றிகள்னால பரவுதுன்னு சொல்லி பார்க்குறோம். இன்னொன்று, இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இறப்பு விகிதமானது அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இறக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம்னு. அதாவது 40% 75% வரைக்கும் இறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு. ஸோ இந்த நோய் பன்றி வவ்வால் மூலமாக மனிதர்களுக்கு பரவுது. நிஃபா வைரஸ் அப்படிங்கிறது ஹெனிபா வைரஸ் வகையை சேர்ந்தது. ஸோ இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு காய்ச்சல், அப்புறம் சளி, இருமல், தலைவலி, சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படும், மனநிலை மாற்றமானது ஏற்படுகிறது. ஆறாவது கேள்வி, ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தினை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option B Mu Ka Stalin. So நேற்றைய தினமான ஜூலை 4ஆம் தேதி ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தினை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. சரி, இந்த ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் திட்டம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஊட்டச்சத்து நிறைந்த விளைபொருட்கள், ஊட்டச்சத்து எதில் அதிகமாக இருக்குது? காய்கறிகள்ல இருக்கு, அதே மாதிரி பழங்கள்ல இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஊட்டச்சத்து நிறைந்த இந்த காய்கறிகள் பழங்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்தி அதன் மூலமாக விவசாயிகளுடைய வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து தொடங்கியிருக்காங்க. ஊட்டச்சத்து வழங்கும் விளைபொருட்களுடைய உற்பத்தியை அதிகரித்து அதன் மூலமாக விவசாயிகளுடைய வருமானத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கீம்.
ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 15 லட்சம் காய்கறி விதை தொகுப்பு, அப்புறம் 9 லட்சம் பழச்செடி தொகுப்புகளானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க இப்போ நேத்து. அடுத்து ஏழாவது கேள்வி, வக்ஃபு திருத்த சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தான் வக்ஃபு திருத்த சட்டம் அப்படிங்கிறது அமலுக்கு வந்திருக்கு. வக்ஃபு திருத்த சட்டம் அப்படின்னா என்ன, வக்ஃபுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ முஸ்லிம்கள் பார்த்தீங்கன்னா தொண்டு பணிகளுக்காக அவங்க அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலத்தை தான் நம்ம என்ன சொல்றோம், வக்ஃபு சொத்து அப்படின்னு சொல்றோம். அந்த வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்காக மாநிலங்கள்ல அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்ஃபு வாரியங்கள்னு சொல்றோம். இந்த வக்ஃபு வாரியங்கள்ல வந்து வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்தணும், வக்ஃபு நிலங்கள் தொடர்பான விஷயங்கள்ல வந்து வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக வக்ஃபு திருத்த சட்டம் அப்படிங்கிறது 2025 இயற்றப்பட்டு இப்போ அமலுக்கு வந்திருக்கு ஏப்ரல் மாதம். ஸோ இப்போ அந்த 2025 திருத்த சட்டம் இருக்கு இல்லையா, அது எந்த சட்டத்தை திருத்தினாங்க அப்படின்னா வக்ஃபு சட்டம் 1995 திருத்தி தான் வக்ஃபு திருத்த சட்டம் 2025 அப்படிங்கிறது இப்போ அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ இதுக்கான விதிமுறைகள் நடைமுறைகளை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சட்டத்துக்கான விதிமுறைகளையும் நடைமுறைகளையும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாடு முழுக்க முஸ்லிம்களுடைய தொண்டு பணிக்காக அர்ப்பணிக்கக்கூடிய நிலம் தான் வக்ஃபு நிலம் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்போ ரீசனை பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்யறதுக்காக உமேத் அப்படிங்கிற வலைதளமும் அறிமுகப்படுத்திருக்காங்க, உமேத் அப்படிங்கிற பேர்ல. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, ஆசிய யூத் மற்றும் ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் பங்குனி தாரா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெள்ளி பதக்கம். ஸோ இந்திய வீராங்கனை பளுதூக்குதல் வீராங்கனை பங்குனி தாரா என்பவங்க பார்த்தீங்கன்னா இப்போ கஜகஸ்தானில் நடைபெற்ற ஆசிய யூத் மற்றும் ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப் போட்டியில வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. சரி, இந்த போட்டி வந்து கஜகஸ்தான்ல அஸ்தானால நடைபெற்றது. அதுல யூத் மகளிருக்கான 40 கிலோ எடை பிரிவுல ஸ்னாஷ் பிரிவுல பாத்தீங்கன்னா 60 கிலோ இவங்க வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணிருக்காங்க, பளு தூக்கியிருக்காங்க. அடுத்து கிளீன் அண்ட் ஜெர்க் பிரிவுல 81 கிலோ வந்து பளு தூக்கியிருக்காங்க. மொத்தமா 141 கிலோ எடையை தூக்கி வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு பிரிவு பார்த்தோம் இல்லையா, ஸ்நாஷ் பிரிவு, கிளீன் அண்ட் ஜெர்க் பிரிவு. அதுல கிளீன் அண்ட் ஜெர்க் பிரிவுல 81 கிலோ தூக்கி அந்த பிரிவுல தங்க பதக்கமும் வின் பண்ணிருக்காங்க இந்த பங்குனி தாரா என்பவங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எந்த துறைமுகத்தை இயக்க Mahamahadi infra service private limited நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு கடல்சார் வாரியம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் கடலூர். ஸோ கடலூரில் இருக்கக்கூடிய துறைமுகம் இருக்கு இல்லையா, கடலூர் துறைமுகம், அதை இயக்கிறதுக்கு இப்போ ஒரு பிரைவேட் நிறுவனத்துடைய ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அந்த பிரைவேட் கம்பெனி தான் Mahamahadi infra service private limited. அதோட யார் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கா? தமிழ்நாடு கடல்சார் வாரியமானது ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. எங்கே உள்ள துறைமுகத்தை செயல்படுத்துறதுக்கு அப்படின்னா இயக்கிறதுக்குன்னா கடலூர் துறைமுகம். யார் முன்னிலையில இந்த ஒப்பந்தம் கையொப்பமா இருக்குன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில தான் இந்த தனியார் நிறுவனத்துக்கும் தமிழ்நாடு கடல்சார் வாரியத்துக்கும் இடையே ஒப்பந்தமானது கையொப்பமா இருக்கு.
அடுத்து 10வது கேள்வி, பத்மஸ்ரீ விருது பெற்ற வேலு ஆசான் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் பறை இசை கலைஞர். ஸோ இப்போ வேலு ஆசான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான பத்மஸ்ரீ விருது அப்படிங்கிறது வழங்கியிருக்காங்க. இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் ஒரு பறை இசை கலைஞர். இப்போ எதுக்காக இந்த வேலு ஆசான் பத்தி பார்க்கணும்னா, இந்த வேலு ஆசான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வீடு கட்டுறது மற்றும் பறை இசை பண்பாட்டு பயிற்சி கூடம், ஸோ அந்த பறை இசை சம்பந்தமான பயிற்சிகளை வழங்குறதுக்காக பறை இசை பண்பாட்டு பயிற்சி கூடம் அமைக்கிறதுக்காக இப்போ ஆளுநருடைய விருப்ப நிதியிலேருந்து 30 லட்சம் ரூபாய் நிதியானது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அவரை பத்தி பார்க்குறோம். அவருக்கு இந்த வருஷம் தான் பத்மஸ்ரீ விருது அப்படிங்கிறது வழங்கியிருக்காங்க. அடுத்து 11வது கேள்வி, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் CEO யார்? ஆன்சர் சத்யா நாதல்லா. ஸோ இந்திய வம்சாவளியை சேர்ந்த சத்யா நாதல்லா தான் இப்போ ஒரு மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய சிஇஓவாக இருக்காங்க, தலைமை செயல் அதிகாரியாக. ஸோ மைக்ரோசாஃப்ட் அப்படிங்கிறது உலகின் மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் தான் மைக்ரோசாஃப்ட். இப்போ எதுக்காக இந்த நிறுவனம் பத்தி பார்க்குறோம்னா, இப்போ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து வெளியேறுவதாக தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான்ல நிதி நிலைமை சரியா இல்லை அப்படிங்கிறதுனால அந்த நாட்டிலேருந்து வெளியேறுவதாக தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ மைக்ரோசாஃப்ட் பத்தி பார்த்தோம்னா இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1975 ஏப்ரல் 4ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஃபவுண்டர் யார் தொடங்குனாங்க அப்படின்னா பில் கேட்ஸும் பால் ஆலன் ஆகியோரும் இணைந்து தான் தொடங்கியிருக்காங்க. இதோட சிஇஓவாக இந்திய வம்சாவளியை சேர்ந்த சத்யா நாதல்லா இருக்காங்க. ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசில. அடுத்த 12வது கேள்வி, நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் குலசேகரப்பட்டினம். ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தின் குலசேகரப்பட்டினத்துல தான் இப்போ ராக்கெட் ஏவுதளம், நம்ம நாட்டுடைய இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அப்படிங்கிறது அமைக்கப்படுகிறது. சரி, குலசேகரப்பட்டினத்துல 2223 ஏக்கர்ல 986 கோடியில இந்த ரெண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்காக போன வருஷம் பிப்ரவரியில நரேந்திர மோடி, பிரதமர் மோடி அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டியிருப்பாங்க. ஸோ அந்த ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான பணிகளானது இப்போ நடைபெற்று வருது. அங்கேயே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில வந்து ராக்கெட் தொழில்நுட்ப சேவை மையமும் அமைக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. Next short news. So இந்த ETA விடுப்பை சரண் செய்யும் நடைமுறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் 1லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி பணியில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க லீவ் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த விடுப்பை வந்து சரண் செஞ்சு அதுக்கான நிதியை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அந்த நடைமுறை இப்போ மறுபடியும் தொடங்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஆப்கானிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா தலிபான் அரசுக்கு வந்து முதன்முறையாக ரஷ்யா வந்து அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. புதுதில்லியில 137 ஆண்டுகள் பழமையான டுரன் கோப்பை அப்படிங்கிற கால்பந்து போட்டியானது நடைபெற இருக்கு. அதுக்கான கோப்பையை பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு அவர்கள் அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 5 மாநிலங்கள்ல நடத்த போறாங்க. அடுத்து அமெரிக்காவின் வரிச்சலுகை மற்றும் குடியேற்ற மசோதாக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாடாளுமன்றத்துல கீழவையில ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே மேலவையில ஒப்புதல் அளிச்சிட்டாங்க, இப்ப கீழவையிலையும் ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. ஸோ அந்த வரிச்சலுகை மசோதான்னு சொல்றோம் இல்லையா, அது என்னன்னா ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிறத அந்த வரிச்சலுகை மசோதா அப்படிங்கிறது. இதை வந்து ட்ரம்ப் தான் வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. இப்போ அது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இதனால என்ன லாபம் நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்குள்ள சாரி வெளிநாட்டில், அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம நாட்டுக்கு பணம் அனுப்புறாங்க அப்படின்னா அந்த பணத்துக்கு 1% வரியானது விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 5% வரியாக பரிந்துரை அளிச்சிருப்பாங்க, இப்போ அது 1% குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா தான் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து அவங்களுடைய தாயகத்துக்கு பணம் அனுப்புறதுல இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. சரி, நெக்ஸ்ட் வெளிநாடுகள்லேருந்து அமெரிக்காக்குள்ள இறக்குமதி ஆகக்கூடிய வாகனத்துறை பொருட்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு பார்த்தீங்கன்னா 25% கூடுதல் வரியை வந்து அமெரிக்கா விதிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு பதிலடியாக இந்தியாவும் வரி விதிக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். 5th July current affairs revision. First question, இந்திய கடற்படையின் முதல் பெண் போர் விமானி யார்? ஆன்சர் ஆஸ்தா புனியா. பசுமை தமிழ்நாடு இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு. ட்ரினிடாட் டொபேகோவின் உயரிய the Order of the Republic of Trinidad Tobago விருதினை பெற்ற இந்தியர் யார்? Answer option A Narendra Modi. தகைசால் தமிழர் விருதானது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C KM Kader Mohideen. Nipah virus எதன் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பன்றி. ஊட்டச்சத்தை வேளாண்மை இயக்கத்தினை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மு.க. ஸ்டாலின். வக்ஃபு திருத்த சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் 2025ஆம் ஆண்டு. ஆசிய யூத் மற்றும் ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் பங்குனி தாரா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் பி வெள்ளி பதக்கம். எந்த துறைமுகத்தை இயக்க Maha Mahadi infra service private limited நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு கடல்சார் வாரியம் ஒப்பந்தம் மேற்கொண்டது? Answer option B Cuddalore. Padmashri விருது பெற்ற வேலு ஆசான் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி பறை இசை கலைஞர். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் CEO யார்? Answer option C Satya Nadella. நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் எங்கு அமைக்கப்படுகிறது? Answer option B Kulasekarapattinam. So இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.